திருநீலகண்டம். தங்க நகைகள், தங்கத்தினால யாருக்கு பிரச்சனைகள், தங்கம் இருக்கிறதுனாலையும் யாருக்கு பிரச்சனை, தங்கம் இல்லைன்னு யாருக்கு பிரச்சனை, தங்கத்தை அடகு வச்சு யாரால திருப்ப முடியல, தங்கத்தை அடகு வச்சு யாருக்காவது பணம் கொடுத்து அதை யாரால திரும்ப வாங்க முடியல, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலில் நம்ம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னை. இது ASHWINI JYOTHIDAM YouTube channel. So தங்கத்தினால வரக்கூடிய பிரச்சனைகள், தங்கத்தை வச்சு அதிலேருந்து வாங்கி செஞ்ச செஞ்ச தொழில்கள்லையோ இல்லை யாருக்காவது கொடுத்த உதவிகள் கொடுத்தோ அதை திரும்ப வராமல் போகிறது யாரு யார் வந்து தங்கத்தின கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களும் அவங்க தான் முதல் ரகமாக இந்த தங்கத்தினால பாதிக்கப்படுறாங்க. ஸோ கேட்டை நட்சத்திரத்திலேயோ ஒரு மகம் நட்சத்திரத்திலேயோ ஒரு பரணி நட்சத்திரத்திலேயோ ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்கள இதில் வந்து லக்னம் அமைஞ்சாலும் சரி, சந்திரன் அமைஞ்சாலும் சரி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் தங்க விஷயத்தில். யாருக்கும் நகையை எடுத்து கொடுத்தக்கூடாது, இல்லை நகையை வச்சு யார்கிட்டயாவது பணம் வாங்கி அதை நீங்கள் எதுவும் செலவு பண்ணிடக்கூடாது, அவங்களுக்கு திருப்பி கொடுக்க முடியாது. இல்லை நகையை வந்து பேக்கில் அடமானம் வச்சுட்டா சேஃப்டியாக இருக்கும்னு சொல்லிட்டு அங்கே போய் வச்சு அதன் மூலமாக ஒரு சாதாரண ஒரு கம்மியான இன்ட்ரெஸ்ட் கொடுத்து அதுலேயும் யாரும் மாட்டிக்கூடாது. ஒரு தெளிவாக ப்ராப்பராக இருக்கணும். தங்கத்தினால ஒரு மன அழுத்தத்தை நிச்சயமாக சந்திப்பாங்க. உனக்கிட்ட தான் பணம் இருக்குது, உங்ககிட்ட தான் தங்க நகை இருக்குது, அதை வச்சு நீ பொழைச்சிக்க வேண்டியதானேன்ற மாதிரி நம்மளை தனித்து விடுவாங்க. இல்லை அதை எப்படி பாதுகாக்கிறதுக்குன்னு தெரியாம ரொம்ப தவிப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த அஸ்வினி, பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திர மக்களும், அது இல்லாமல் இரண்டாம் தரமா மிருகசீடம், அஸ்திரம், உத்திராடம், இப்படி இந்த நட்சத்திரம் மிருகசீடம், அஸ்தம், உத்திராடம் இந்த மக்களும் கூட தங்கத்தினால சில பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இதெல்லாம் தவிர்த்துக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. அதெல்லாம் வர வர வீடியோஸ்ல ஒன்று ஒன்றா சொல்றேன். அதை தொடர்ச்சியாக அதை கேட்டுட்டே இருங்க. நீங்களும் இது மாதிரி தனிநபர் ஆலோசனை தேவை, உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, அதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய சூட்சமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட தொடர்ச்சியாக இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம். திருநீலகண்டம். வாழ்க வளமுடன்.